எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முப்பது நாட்களில் முப்பது ஜோதிட குறிப்புன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி என்ன தலைப்புன்னா, களத்திரகாரகன் என்றால் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம்.
வாருங்கள் பதிவுக்குள் போகலாம்.
ஜோதிடத்தில் களத்திரகாரகன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெண்ணுக்கு வந்து செவ்வாயும் ஆணுக்கு சுக்கிரனும் குறிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு திருமண வாழ்க்கையை வந்து எப்படி இருக்கும், மன வாழ்க்கை எப்படி இருக்கும், பெண் அமைவது எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து களத்திரக்காரகனை வச்சு இப்போ நிர்ணயம் பண்ணுவாங்க. களத்திரக்காரகன்கிறது வந்து பெண்ணுக்கும் ஆணுக்கும் அமைய போகிற வந்து வாழ்க்கை துணையோடைய குறிக்கிற கிரகங்க, அதுதான் களத்திரக்காரகன். ஏழாம் வீடு வந்து களத்திர ஸ்தானம்னு சொல்கிறாங்க. அந்த வீட்டில் நின்ன கிரகம் வந்து களத்திரக்காரகன் சொல்கிறாங்க. அந்த வீடு வந்து களத்திர அதிபதினு சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, களத்திரக்காரகன் வந்து என்னுடைய நிலையை வச்சு வாழ்க்கை துணை வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து க ஜோதிடத்தில் வந்து களத்திர களத்திரம் வந்து நீச்சம் களத்திரக்காரகன் இருக்கார் இல்லைங்களா, அவர் உச்சம் அடைஞ்சிருந்தாருன்னா அவங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அவங்க திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். அதே வந்து நீசம் அடைஞ்சிருந்தோன்னா நிறைய சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியது இருக்குங்க. அதே தீய பலன் வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திருமண முறிவு கூட ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து வந்து என்ன பண்ணால், களத்திர கா காரகம் கோச்சார ரீதியாக அதை வச்சும் நம்ம திருமண வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கங்க. திருமணம் வந்து கூடி வருமா அப்படின்னு சொல்லிட்டு களத்திரக்காரகனுடைய தசா புத்தி வந்து நடக்கும்போது நல்ல நிலையில் இருக்கும்போது திருமண வாழ்க்கையில் வாழ்க்கையிலும் நல்ல மகிழ்ச்சி இருக்குங்க. திருமண நிகழ்வுகள் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்குங்க. அதே வந்து தீய பலன்களை கொண்டிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், திருமண மன முறிவு கூட ஏற்பட்டுருங்க. இதனால் வந்து என்னென்னா, நம்ம வந்து இப்படி பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து பரிகாரம்லாம் உண்டுங்க. என்னென்னா, சு வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரனுக்கு வந்து விரதம் இருக்கிறதுங்க. வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து விரதம் இருக்கிறது. அதே போல் சுக்கிரனுக்குரிய மந்திரங்கள் வந்து செய்கிறது. அப்புறம் சுக்கிர யோகம் இது செய்கிறதுங்க, யாகம் செய்கிறது. சுக்கிரனுக்கு வந்து யோகம் கிடைக்கிறதுக்கோசரம் யாகம் செய்கிறது. இதெல்லாம் வந்து செஞ்சால் கொஞ்சம் பரிகாரம் வந்து ஆகிடும். கொஞ்சம் வந்து ரெண்டு களத்திரஸ்தானம் வந்து பாதிப்புலேருந்து நம்ம கொஞ்சம் மீண்டு வந்து திருமண வாழ்வில் வந்து கொஞ்சம் மகிழ்வோடு இருக்கலாங்க. நல்லாவே மகிழ்வோடு இருக்கலாங்க. இப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து களத்திரக்காரகன் எப்படி இருக்காங்க, நீசம் அடைஞ்சிருக்காங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு கேள்வி இருந்ததுன்னா கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பதில் சொல்கிறோங்க. அடுத்து இந்த பதிவினை வந்து முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிங்க. இந்த இந்த முப்பது நாட்கள் முப்பது ஜோதிட குறிப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.